இந்த சின்ன பிள்ளை இன்னும் எந்திரிக்கவே இல்லையா? வார் வாசல் கூட்டம் கிடக்குது, இன்னும் பால் வாங்க போகல, இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்கிறா? ஓ அண்ணாடி இவளை எழுப்புறதே எனக்கு பெரிய வேலையா போச்சு. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள எந்திரிடி. சின்ன புள்ள, ஏ சின்ன புள்ள, ஓ இன்னும் எந்திரிக்கிறாளா பாரு வா.
சின்ன புள்ள, அம்மா கதவை தட்டிட்டு இருக்கிறாங்களா இருக்குது, எந்திரிச்சு போ, என்னன்னு பாரு.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள,
யோ சின்ராசு, என்னையா உங்க அம்மா யோ டார்ச்சர் பண்ணுது, தூங்குற கூட விட மாட்டேங்குது. இப்போ எதுக்கு வந்து லொட்டு லொட்டு ராத்திரி நேரம் கதவு தட்டிட்டு இருக்கிறது?
அடியே சின்ன புள்ள எந்திரிச்சு வாடி, வெடிஞ்சு என்ன ரமாச்சின்னு தூங்கிட்டு இருக்கிற. அடியே
ஏ சின்ன புள்ள, வெடிஞ்சிருச்சாட்டு இருக்குது, போய் பாருடி.
யோ ஏயா வெடிஞ்சிருச்சுன்னு ஏயா போய் பார்க்கணும்? என்னையா நீங்க உங்க அம்மாவும் ஏன் தான் என்ன இப்படி உசுரை வாங்குறீங்களோ தெரியல.
மார்கழி மாசம் இப்படி படுத்து கிடக்குறாளே, ஒரு வாசல் தொளிக்கணும், கோயில் வளம் போகணும், ஏதாவது இருக்குதா இவளுக்கு? அடியே
யோ இருங்கத்தா, வர கதவை உடச்சிடாதீங்க, வர வர இருங்க.
வா வா.
அத்தா ஏன் அத்தா கதவு தட்டிகிட்டே இருந்தீங்க?
ஏண்டி வெடியவே போகுது, இன்னுமா தூங்கிட்டு இருக்கிற? மார்கழி மாசத்துல ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்கிற? எல்லா வாசல் தொளிச்சு கோலம் போட்டு கோயில் கோலம் நல்லா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வீட்டு மருமகளா லட்சணம் இது கூட நீ பண்ண மாட்டியா? வேற எந்த வேலையும் செய்யற துப்பு இல்ல, இதாச்சும் செய்யலால.
ஓ ஏன் அத்தா இந்த குளிர் குளிருது, போய் இப்போ போய் வாசல் தொழி அதை தொழி இது தொழி, தண்ணியில் கை வச்சாலே அப்படி இருக்குது ஜில்லுன்னு, போய் வாசல் தொளிக்கலாமா? போங்க நீங்கள், அப்புறமா நல்லா வெடிட்டும், நல்லா வெயில் வரட்டும், அப்புறம் தொளிக்கலாம்.
எனக்கு வெயில் வரட்டுமா? ஆமா, சூரியன் வந்து உச்சிக்கு வரட்டும், அப்புறம் போய் வாசல் தொளி. காலங்காத்தால என்னை ஏதாவது பேச வச்சிட்டு இருக்காத. போ, போய் சாணி கரைச்சி நல்லா வாசல் தொளிச்சு ஏதாவது கோலம் போட்டு விட்டுட்டு போய் பால் வாங்கிட்டு வா போ. காலையில இன்னும் காப்பி கூட குடிக்காம உட்காந்துட்டு இருக்கிறேன் நான்.
எனக்கு சாணி கரைச்சி தொளிக்கணுமா? பச்சை தண்ணியிலேயே எங்கள் கை வைக்க முடியல, இல்லை சாணி வேறு தொளிக்கிறதா? சாணி அதால முடியவே முடியாதத்தா. நீங்கள் வேணா தொளிங்க, நான் வேணா சோறாக்குறேன் இன்னைக்கு, வேணாம் வீட்டுக்குள்ளேயே இருந்து, அப்போதான் அடுப்புக்கிட்டே இருந்தாலாச்சும் கொஞ்சம் சூடாக இருக்கும். ம் அத்தா நீங்கள் வேணா இன்னைக்கு என்னோட வேலை செய்யுங்க, நான் வேணும் உங்கள் வேலை செய்கிறேனே, மாற்றிக்கலாமா இன்னைக்கு?
ஏண்டி ஏன் வெளியே போய் பால் வாங்கிட்டு வந்துட்டு வாசல் தொளிக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு முறையா இருக்குதா? நீ சோறாக்கி திங்க முடியுமாடி? எங்களை எல்லாம் என்ன உயிரோட இருக்க சொல்றியா, இல்ல சாக சொல்றியா? இவ சோறு ஆக்குறாளாமா சோறு? நீ சோறு செஞ்சு கழிச்ச லட்சணம் இத்தனை வருஷத்துல நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு என்னமோ அதிசயமே வாக்குறாளாம் ஆக்கி. போ, போய் சொன்ன வேலையை செய்யி. போய் பாலெல்லாம் வாங்கிட்டு வா, வாசல் தொளிச்சிட்டு போய் காஃபி போட்டு குடிச்சிட்டா தான் நான் அடுப்புக்கிட்டே போக முடியும்.
ஸோ ஏங்க அத்தா இன்னார இருந்து என்னத்தா பண்ணுறீங்க? அப்புறமேல ஆக்கிக்கலாம் அத்தா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரனே ப்ளீஸ் அத்தா, தூக்கு தூக்கமாக வருது அத்தா. பாருங்க அத்தா, இன்னும் வெளியெல்லாம் கொஞ்சம் இருட்டாதான் அத்தா இருக்குது, நல்லா வெளிச்சம் நல்லா வரட்டும் அத்தா.
ஏண்டி ஊருக்குள்ள போய் பாரு, பொழுதனைக்கு சுத்துறியே இல்ல இல்ல இந்த நாய் மேல உனக்கு தெரியாதா? ஊர்ல இருக்கிற அத்தனை பொம்பளைங்களும் எல்லாம் காலையில எந்திரிச்சு எல்லாம் வாசல் கூட்டி தொளிச்சு கோலங்க பாரு எப்படி அழகழகா போட்டுக்கிறாங்கன்னு போட்டுட்டு எல்லாம் கோயில்ல போய் எல்லாம் பிள்ளையார் தண்ணி ஊத்திட்டு வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற வேலை வெட்டி செய்யறாங்க. நீ என்னடி பண்ணிட்டு இருக்கிற? எப்ப பார்த்தாலும் திங்கிறது தூங்குறது, வெளியில கூட தெரியாம அப்படி தூங்கிட்டு இருக்கிறது. வந்து எழுப்புனா கூட எந்திரிக்கிறது இல்ல, எந்திரிச்சு வந்து அப்புறமா எந்திரிக்கட்டுமா இப்ப எந்திரிக்கட்டுமா நொட்டநாயம் பேசிட்டு இருக்கிறா.
ஊர்ல இருக்கிற எல்லா வீட்லயும் பொம்பளைங்க அப்படி வேணா நீங்களும் பண்ண வேண்டியதானே அத்தா. அதை விட்டுட்டு யாத்தா என்ன வந்து தொல்லை பண்றீங்க?
ஓஹோ, நான் போய் செய்யணுமா? அப்புறம் எப்படி மருமகன் இந்த வீட்டுல நீ இருக்கிற?
ஏங்க அத்தா நமக்குள்ள இப்படி பாகுபாடு பாக்குறீங்க? நீங்க வேற நான் வேறயா? நம்ம ரெண்டு பேருமே இந்த வீட்டில தான் இருக்கிறோம். இப்போ நான் மருமகனா முன்னாடி நீங்க மருமகா, அப்புறம் என்ன நம்ம ரெண்டு பேருமே சேம் தானே அத்தா. அதனால இன்னைக்கு வேணா நீங்க செய்யுங்க அத்தா.
ஒரு வேலை சொன்னா போய் சரிங்கன்னு உடனே செய்யணும். அதை விட்டுட்டு நீ வேலையில இருந்து தப்பிக்கிறதுக்காக எத்தனை நோட்டம் நான் பேசிட்டு இருக்கிறேன்டி. நானெல்லாம் அந்த காலத்துல என்ற மாமியாரு எள்ளுங்கிற சொல்றதுக்குள்ள நான் என்னையே போய் செஞ்சு முடிச்சிருவேன் தெரியுமா? எனக்கு வந்து வாச்சிருக்குது பாரு.
அப்படியாத்தா? என்னத்தா நீங்களே ஒத்துக்கிட்டீங்க? அப்போ நீங்களும் அந்த காலத்துல என்னை விட மோசமாக தான் இருந்திருக்கிறீங்க. உங்க அத்தை எந்த வேலை சொன்னாலும் நீங்களும் தப்பு தப்பாக தான் செஞ்சிருக்கிறீங்க. ஏங்கத்தா நீங்க என்னை திட்டிட்டு இருக்கிறீங்க?
என்னடி உளறிட்டு கிடக்குற?
ஆமா, இப்போ நீங்க தானே சொன்னீங்க உங்க அத்தை எள்ளு எடுத்துட்டு வர சொன்னா நீங்க போய் எண்ணெய் எடுத்துட்டு வருவீங்களாமா? அப்ப தப்பா தானே வேலை செஞ்சிருக்கிறீங்க. அப்ப நீங்களும் அப்படிதான் இருந்திருக்கிறீங்க. ஏதோ இப்பதான் எல்லாம் கத்துருக்கிறீங்க போல, அது வயசானனால. ஆனா நீங்க எண்ணெய் இன்னும் திட்டிட்டு இருக்கிறீங்க.
அடியே கூறு கட்டவளே, அது பழமொழிடி பழமொழி. எள்ளுனா எண்ணெயே வேலை செய்யறவாங்கிறது அது ஒரு பழமொழிடி. அதை சொன்னா கூறு கட்ட என்னத்தையோ புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்கிறாரு. போ, காலங்காத்தால என் கோவப்படுத்துறதுலயே குறியா இருக்கிறா. ஒரு வேலை சொன்னா செய்யாம என்னென்ன நாயும் பேசிட்டு இருக்கிறா. போய் சொன்ன வேலையை செய் போ.
சரி சரி போறேன். நீ என்ன என்ன தூங்கவே விட போறீங்க? அதை பேசியே என்ன தூக்கத்தை கெட்டுட்டீங்களே. போற போறேன். முதல்ல போய் பால் வாங்கிட்டு வரதா என்ன பண்ணணும் சொல்லுங்க.
வாச தொளிச்சு விட்டுட்டு போடி, போய் பால் வாங்கிட்டு வா. சும்மா சொன்னதையே சொல்ல வைப்பா என்னைய. நான் போய் பேரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு போய் பாக்குறப்போ பால் வாங்கிட்டு வந்துட்டு என்னை கூப்பிடு.
ஆ சரிங்க அத்தா சரி. அவனுக்கு இன்னைக்கு லீவு தானே, அதான் பத்து நாளுக்கு லீவ் விட்டுட்டாங்களே.
லீவு தான் லீவு தான், அவன் இத்தனை நேரம் தூங்கிட்டு போறான். எல்லாம் நல்லா கோலமெல்லாம் போட்டுட்டுன்னு சொல்லி கலர் கலர் பொடியா நிறைய வாங்கி வச்சிருந்தேன். அதெல்லாம் வேற அப்படியே கிடக்குது. ஒரு நாளா சேர்ந்து போட்டுக்கிறாளா வேறு. டேய் தம்பி, டேய் சுரேஷ், டேய் எந்திரிடா, டைம் ஆச்சுடா, எந்திரி. ஓ என்னம்மா தூக்கம் வருதுமா, விடுங்கம்மா, அது கொஞ்ச நேரம் தூங்குறேன், குளிரா இருக்குதுமா, எந்திரிக்கவே முடியலம்மா, நடுங்குது ரொம்ப. நீங்க வேற எந்திரி எந்திரி. இன்னைக்கு என்னம்மா எனக்கு காலேஜ் லீவு தான்மா, நான் இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கேன், கொஞ்ச நேரம் தூங்குறேன் விடுங்க. காலேஜ் லீவுன்னு போமாட்டி சொன்னா பாரு, அந்த உள்ளையில போட்ட போல எந்திரிச்சு அத்தனை வேலை செஞ்சுட்டு இருக்குது காலங்காத்தால. உனக்கு என்னடா குளிர் வேண்டி கிடக்குது குளிர், எந்திரிச்சு வா கடைக்கு போகணும். ஐயோ சத்தியமா என்னால் இப்போ போகவே முடியாதும்மா. நானும் இப்போதான் நைட் அவ்வளோ குளிர் அடிச்சது, தூக்கவே முடியல. நானே இப்போதான் தூங்கவே ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் தூங்கணும்ப்பா, எனக்கு ரொம்ப குளிர் அடிக்குதுப்பா. அவளை எந்திரிச்சிட்டால எல்லா வேலையும் செய்யறேன்னு சொன்னீங்களா, அவளையே கடைக்கும் போக சொல்லுங்க, என்னை விடுங்கப்பா. ஆளு முதல் கண்ணை மூடிடு. அது எதுக்குற கண்ணை மூடிட்டு பேசிட்டு இருக்கிறேன்? கண்ணு தர எந்திரி முதல்ல. இப்படி போத்தி போத்தி படுத்தா எத்தனை குளிர் அடிக்கும், எந்திரி முதல்ல. என்னம்மா நான் கொஞ்ச நேரம் தூங்குறேம்மா. ஐயோ வெளியே வந்தா குளிர் அடிக்குமா, ஏம்மா நீங்க? வயசு பையனுக்கு என்னடா குளிர்? உனக்கு ஒருத்தருக்கு தான் குளிர் அடிக்கிற மாதிரி ஊர் உலகத்துல ஒருத்தர் எந்திரிக்கலையா? உங்க அப்பா எந்திரிச்சு பாவம், அந்த மனுஷன் காலங்காத்தால வெடியாருக்கு முன்னாடி தோட்டத்துக்கு போறாரு, வேலை அவ்வளோ கிடக்குதுன்ட்டு. அந்த ஒளி எந்திரிச்சு வாசலெல்லாம் கூட்டிட்டு அவளே போய் பாலெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு கோலம் போட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறா. உனக்கு என்னடா வேண்டி கிடக்குது? எந்திரிச்சு வா, கடைக்கு போகணுங்கிறால அப்புறம் படுத்துட்டே இருக்கிற. மணி ஏழுக்கு மேல ஆச்சு, எந்திரிச்சு வாடா சீக்கிரம். சரி வர்றேன் போங்க, புலம்பாதீங்க, வர்றேன். சீக்கிரம் வா, நான் வந்து மறுக்க மறுக்க கூப்பிடுற மாதிரி வச்சுக்காத, டக்குன்னு எந்திரிச்சு வா, சமைக்கணும்ல.
ஸோ காலேஜ் தான் லீவ் விட்டா கொஞ்ச நேரம் படிக்க கூடுறாங்களா? இந்த வீட்டில் ஏன்டா பிறந்தான்னு இருக்குது. எப்பா பார்த்தாலும் அதை பண்ணு இதை பண்ணுன்ட்டு டார்ச்சராக இருக்குது. நிம்மதியே தூங்குற கூடுறாங்களா? ராத்திரி எல்லாம் செய்ய தூக்கமே வர மாட்டேங்குது குளிர்னாலையும். ம், வெடியிறப்பதான் தூக்கமே வருது. அப்பதான் இந்த அம்மா அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு நம்மளை இம்சை பண்ணுவாங்க. ஸோ ஏன்டா வெளியோன்னு இருக்குது. நல்லா டிசம்பர் மாசம் வந்தாலும் வந்ததுப்பா என்ற தூக்கத்தையே கெடுக்குதுப்பா இந்த குளிர். என்ன குளிர் குளிர்க்குது. எப்படிதான் இந்த பொம்பளைங்கெல்லாம் எந்திரிச்சு தண்ணியில கை வச்சுட்டு வாசல் தொளிக்கிற கோலம் போடுறேன்னு இருக்கிறாங்களாப்பா. நம்மளால முடிய மாட்டேங்குதே. பூமாரி அவனை எழுப்பிட்டா போய் பாரு எந்திரிச்சிட்டானா இல்லையான்னு. ஆ சரிம்மா. போன்லயாச்சும் பாக்குறேன் குளிர்ல இருந்து எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு. அம்மா அவன் பெட்ல படுத்துட்டு போன் வச்சு நோண்டிட்டு இருக்கிறாமா. எட்டி பார்த்துட்டாளா? போச்சு போ, நீ போய் அம்மா கிட்ட அப்படியே சொல்லுவா. டேய் எந்திரிச்சு வாடா, கடைக்கு போகணும்னா உன் போன் எடுத்து வச்சு நோண்டிட்டு இருக்கிறியா? சீக்கிரம் வா. வர்றேம்மா வரேன். ம், நீ ஃபோன்லயும் பார்க்க முடியாது போ. ஆ பெட்ஷீட்டை வளர்க்கனாலே குளிருதே எப்பா. ஐயோ எந்திரிக்கணும்னு நினைச்சாலும் முடிய மாட்டேங்குதே, என்னதான் பண்றது? நானும் எவ்வளோதான் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன் எந்திரிச்சு போலாம் போலான்னு. ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் படுத்துக்கோ படுத்துக்கோனே தோணுதே. அம்மா அவன் எந்திரிச்சிட்டு எந்திரிச்சு படுக்கிறாம்மா மறுபடியும் மறுபடியும். இவ்வளோ ஒருத்தி நானே அவஸ்தைப்பட்டு இருக்கிறேன். ஓ தங்கச்சின்னு வந்து என் கூட பிறந்திருக்கிறா பாரு, ஏதாச்சும் நமக்கு உதவியா இருக்கிறாளா? எப்ப பார்த்தாலும் இவ்வளவு சேர்ந்துல நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான். ஆ என்னடா இவன் ஒருத்தன், என்னடா சொல்லுடா. ஆ சரிடா, அப்படியா? ஓ இப்பதான் சொல்லுவியாடா? ஏன்டா மத்தியானம் மேல போலாம்ல, இப்பவே போகணுமா? சரி இருடா நான் வரக்கே. ம், ஒரு டூ டூ ஹவர்ஸ் கழிச்சு தான்டா வருவேன் சரியா? ம் ஒரு பத்து மணிக்கு வரேன். ஆ சரிடா, சரி வைக்கிறடா. இவன் ஒருத்தன் ஏதோ குரூப்பாக ட்ரெஸ் வேற எடுக்கணும், ட்ரெஸ்ஸு அதான் சொல்லுவாங்க. என்ன பூமாரி, அம்மா உன்னை கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டான்னு சொன்னாங்க, இப்பதான் கிளம்புறியா? ஆமாடா இப்பதான் கிளம்புறேன்டா. ஏன்டா நீ வரையா? ஐயோ நான்லாம் வரலப்பா, நீ போயிட்டு வா. டேய் ஏன்டா எந்திரிச்சு வந்து இங்க வந்து உட்காந்துட்டா? ஏமா அப்புறம் என்னம்மா பண்றது? என்ன பண்றதா, கடைக்கு போகணும்னு சொன்னல, நான் உள்ள போய் பார்த்தா உன் காணோம். சரி இங்க வந்தா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற, எதுக்குடி இப்படி கலவனாட்டு பண்ணிட்டு இருக்கிற? இந்தா அப்போ கடைக்கு போயிட்டு வந்தா பையி. ஏன் பூமாரி இன்னும் நின்னுட்டு இருக்கிற, போகலையா? ஆ இதை கிளம்பிட்டேம்மா, இந்த மாயா சோனி வரேன்னு சொன்னாங்களா, சரி அதான் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொன்னனால தான் நான் இப்போ கிளம்புனேன். சரிம்மா இப்போ அவங்க வந்திருப்பாங்க, நானும் கிளம்புறேன். ஆ சரி பார்த்து போயிட்டு வா. ஆ சரிங்கம்மா. சரி கொடுங்கம்மா பையன். என்ன வாங்கணும்னு சொல்லுங்க. சக்கரை ஒரு கிலோ வாங்கிட்டு ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வாடா, அப்படியே கொஞ்சம் காப்பி தூள் வாங்கிக்கோ. இவ்வளவுதானா? இதுக்கு தான் கடைக்கு போ கடைக்கு போன்றிருந்தீங்களா? இது அப்புறம் கூட வாங்கியிருக்கலாமா? ஸோ ஏமா நீங்க டேய் சக்கரை வேற சுத்தமா தீந்து போச்சாட்டு இருக்குதுடா. அந்த புள்ள வேற சொல்லாமே விட்டுட்டா, நானும் கவனிக்கல, இருக்குதுன்னு நினைச்சிட்டா பார்த்தா சக்கரையே இல்லை, இன்னும் காப்பி கூட போட்டு குடிக்கல. அப்புறம் அதுக்கு தான் உன்னை எழுப்புனேன், இல்லாட்டி கூட அப்புறமா எழுப்பியிருப்பேன்.
போ போய் வாங்கிட்டு வா, முதல்ல காப்பி போட்டு குடிக்கணும். உன் காப்பி குடிக்காம வேலை செஞ்சு தினமா மாதிரி இருக்குது. போ போய் வாங்கிட்டு வா சட்டுன்னு. அப்படியே ஏதோ ஷாம்பாமா அதை தீந்து போச்சுன்னு சொன்னா அதையும் அப்படியே வாங்கிட்டு வந்துரு கொஞ்சம். சரி சரி, காசு கொடுங்க. அதான் கூடையில தான் இரநூறுவா வச்சிருக்கிறேன், பையில தான் காசு இருக்குது போ. ஆ சரிம்மா, காசு வாங்கிட்டு சட்டுன்னு வா. ஆ சரிம்மா. அவன் பையன் சொல்ற மாதிரி குளிர் என்ன இப்படி அடிக்குது. ஐயோ, காப்பி குடிக்காதனால தான் இப்படி இருக்குது என்னமோ. சரி, கொஞ்சம் விறகாச்சும் அப்படியே பற்ற வைக்கலாம் அடுப்பாச்சு. ஓ, இந்த ஸ்டவ்ல போய் நின்றுட்டு செய்யறக்கு ரெண்டு விறக வச்ச சோறு குழம்பெல்லாம் ஆக்கிடலாம். ஓ, ரெண்டு விறகை எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கலாம் வரக்குள்ள. என்னடி சின்ன புள்ள, நீ இப்போதான் பால் வாங்குறதுக்கு வந்தியா? நீ கூட வந்து வாங்கிட்டு போயிருப்பல நினைச்சேன் நானு.
ஆடி போடி, காலையில் எங்கடி எந்திரிக்க முடியுது? இந்த மார்கழி மாதம் வந்தது போதும் எங்கள் அத்தை டார்ச்சர் தாங்க முடியலடி. எப்போ பார்த்தாலும் மார்கழி மார்கழி எந்திரிச்சு கோலம் போடு கோயிலுக்கு போகணுன்னு ஒரே டார்ச்சல். என்னதான் பண்ணுறது, தூங்குறக்கே இல்லடி நிம்மதியா.
ஆமா, அப்படியே உங்க அத்தை சொல்லிட்டாங்க, நீ அப்படியே செஞ்சுட்டு தான் எல்லாம் வந்திருக்கிற பாரு. ஏண்டி நீ நீ என்னதான் சொன்னா நீ என்ன பண்ணவா போற?
ஏ என்னடி இப்படி சொல்லிட்டா? பண்ண வேண்டியதெல்லாம் பாரு. இப்போ நீ போய் பால் வாங்கி கொடுத்துட்டு நான் இன்னைக்கு கோயிலுக்கு வர போயிட்டு வரோன்னு.
என்னடி சின்ன புள்ள சொல்ற? நெசமாவே நீ டெய்லி கோயிலுக்கு போயிட்டு தான் வரியா?
ஆமாம் ஆமாம்.
அதே எப்படி எனக்கு தெரியாம போற? எங்க போனாலும் என்னை கூப்பிடுவியே, என்னை கூப்பிடாம நீயே தனியாவே போயிட்டு வரியா?
ஏண்டி நம்ம ஊர் பெரிய கோயிலுக்கு போவேன் நினச்சிட்டியாக்கு? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எங்கள் அத்தை தொல்லை தாங்க முடியாமல் ஏதோ ஒன்று தண்ணியை தொளிச்சு ஏதையோ ஒன்று நாலு கூட போட்டு விட்டுட்டு இந்த பால் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே போவேன். ஒரு செம்பு தண்ணி எடுத்துகிட்டு போவேன். அந்த சின்ன தோண்டியில் அந்த ஒரு குட்டி சில்வர் தோண்டியோட்ட ஒன்று வாங்கி வச்சிருக்குதா எங்கள் அக்கா, அதுக்குன்னே அதை தூக்கிட்டு போவேன். அதான் எங்கள் வீட்டுக்கு அந்த பக்கத்தில் அந்த ஒரு முக்கில் ஒரு சின்ன பிள்ளையார் ஒன்று வச்சிருக்கிறாங்களா, அந்த மூணு முக்கு வீடுன்னு சொல்லி அந்த பிள்ளையார் போய் அந்த குடத்தண்ணி ஊற்றி விட்டுட்டு நான் பாட்டுக்கு ஓடி வந்துருவேண்டி. எங்கள் அத்தை கேட்டால் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுன்னு சொல்லிடுவேன்.
ஓஹோ, அண்ணாடு நீ இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறியா? நீ சொல்றது பார்த்தா நானே நம்பிட்டேன்டி, இவ எப்படி கோயிலுக்கு அண்ணாடு போயிட்டு வரான்ட்டு. அப்ப அந்த மூணு முக்குல இருக்கிற பிள்ளையாருக்கு தண்ணி ஊத்துறதுக்கு தான் நீ இந்த பாடு படுத்திட்டு இருக்கிறியா?
ஆமாடி, அதுவும் சாமி தானே. விடு விடு, எந்த பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுனா என்ன, மூணு முக்கில் இருக்கிற ஊற்றுனா என்ன, கோயிலுக்குள்ளே போய் ஊற்றுனா என்ன, எல்லாம் ஒன்று தானே. அதெல்லாம் எங்கள் அத்தை கேட்டதை சமாளிச்சுக்கலான்ட்டு நான் அங்கே பக்கத்துலேயே போய் ஓடி போய் டக்குன்னு ஊற்றிட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஓடி வந்துடுவேன் வீட்டுக்கு.
நான் கூட என்னமோ நினைச்சு சின்ன புள்ள, எங்கத்த வேற இதுல வேற என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அடியே, உன் கூட தானே சின்ன புள்ள சுத்திட்டு இருக்கிறா, அவளும் அண்ணாடு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறா, நீ எப்ப பார்த்தாலும் வீட்லயே கிடக்குற, கோயில் குளத்துக்கே போறதில்ல, மார்கழி மாசம் கூட போக மாட்டேயாடி அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டிட்டு இருக்குது. இங்க வந்து பார்த்தா தானே தெரியும் ம் உன்னோட லட்சணம் என்னன்னு. உன்ற மாமியார் எங்க அத்தை கிட்ட வேற சொல்லி வச்சிருக்குதாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கும். பேசாம நீ அந்த மாதிரி பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட கொஞ்சம் தள்ளி அந்த மரம் ஒன்று இருக்குது இல்லை, அங்கே ஒரு ஏதோ சின்ன பிள்ளையார் ஒன்று வச்சுருந்தாங்கல்ல, அங்கே போய் தண்ணி ஊட்டிட்டு வர வேண்டியது தானே.
ஏ, அது மண்ணு புள்ளையாருடி. அது விநாயகர் சதுர்த்தி அப்ப சாமி கும்பிட்டுட்டு நான் தாண்டி கொண்டு போய் அந்த புள்ளையார் அங்க வச்சேன்.
அடிப்பாவி, அங்கே தான் வச்சியா? நீ தானே அதை வச்சது? நான் கூட ஏதோ கரைச்சிருப்பேன்னு பார்த்தா அப்போ கரைக்கவே இல்லையா நீ?
ஆமாடி, நான் தான் அது வச்சது.
என்னடா காலங்காத்தால பையன் கையுமா எங்கே கிளம்பிட்ட? காலேஜுக்கு போகலையா இன்னைக்கு?
ஓ, காலேஜ் லீவுக்கா? லீவு. அதான்டா இவ்வளவு வருத்தமா சொல்ற? ஏன் லீவ் விட்டது உனக்கு பிடிக்கலையா?
ஆ, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லக்கா. லீவ் விட்டா நல்லா தூங்கலாம், ஜாலியா இருக்கலாம் தாக்கா நினைக்கிறேன். எங்க என்னை வீட்டுல விட்டாதானே. எங்க அம்மா கடைக்கு போ, அங்க போ, இங்க போன்னு. ஓ ஒரே டார்ச்சர்க்கா. காலங்காத்தால குளிர்ல எந்திரிக்கவே முடியலக்கா. ரொம்ப டயர்டா இருக்குதுக்கா. ஆனாலும் எங்க விடுறாங்க நம்மள நிம்மதியே தூங்குறதுக்கு. துரத்து துரத்தும் துரத்தி பையன் கொடுத்து கடைக்கு போயிட்டு வாடான்னு சொல்லி எங்க அம்மா துரத்தி விட்டுருச்சுக்கா. அதான் நானே நடுங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நீங்கக்கா வீட்டுக்கு போகாம இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க குளிர்ல. உங்களுக்கெல்லாம் குளிரே அடிக்காதாக்கா?
அதான்டா கேட்குற, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உன்னை டார்ச்சர் பண்ணுது, எங்கள் வீட்டில் என் அத்தை கிழவி என்னை ஒரே டார்ச்சர் பண்ணுறதுடா. இந்த மாமியாருங்கிற பேரில் மருமகளை ரொம்ப வேலை வாங்குறாங்கடா. ஐயோ என்னதான் பண்ணுறது, என்னோட கஷ்டம் உனக்கு எங்கடா புரிய போகுது. வீட்டுக்கு போனால் பச்சை தண்ணியில் பாத்திரம் கழுவு, அதை கழுவு, இதை கழுவு, வாசல் தொழின்ட்டு டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு சொல்லி நானே பால் வாங்கிட்டு வரேன்ட்டு இங்கே வந்து அப்படியே நின்றுட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி சூரியனாச்சும் கொஞ்சம் வரட்டும், வெயில் அடிக்கட்டுன்னு காத்துட்டு நின்றுட்டு இருக்கிறேன்டா. அது என்னமோ கிறக்கத்த பாரு, வெயிலே வரமாட்டேங்குதுடா.
உனக்காச்சும் பரவாயில்ல சின்ன போல, உங்க மாமியார் மட்டும் தான் உன்னை டார்ச்சர் பண்ணுது. எனக்கு என்ற டொப்பிக்கார புருஷன், என்ற மாமியார், என்ற உள்ள எல்லாரும் குடும்பமா சேர்ந்து என்ன டார்ச்சர் பண்றாங்கடி. அவங்க மூணு பேரும் நல்லா நிம்மதியா நல்லா இழுத்து போத்தி தூங்குறாங்க. என்னை எழுப்பி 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 விட்டுட்டு என்னை வீட்டுல இருந்து கிளப்பி விட்டுட்டு அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. ம், நான் என்னன்னு போய் என்ற கொடுமையை சொல்றது போ. இவங்கெல்லாம் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள நான் வால் வாங்கணும், காப்பி போடணும், ம், இவங்களுக்கு சோறாக்கி கொடுக்கணும், நான் எத்தனை வேலை செய்யணும் குளிர்ல. ம், இவங்க மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சின்னவுல பிள்ளைக்கு தான் பள்ளிக்கூடம் லீவு தானே, சித்த நேரம் படுக்கலான்னு எங்க விடுறாங்க? அது என்ற மாமியார் விட என்ற புருஷன் இருக்கிறான்னு இந்த டொப்பிக்காரன் சரியான வண்டி, நீ தூங்குறக்கே விட மாட்டான். காப்பி போடு காப்பி போடு நாலு மணிலேருந்து டார்ச்சர் பண்றாண்டி. என்னக்கா எனக்கு தான் கொடுமை நடக்குதுன்னு பார்த்து உங்களுக்கு அதுக்கு மேல நடக்குதாட்டு இருக்குது. ஏ ஆமாண்டா, என்னடா பண்றது, வெயில் காலம்னா கூட தெரியாதுடா. இந்த குளிர் காலத்துல காலங்காத்தால எந்திரிச்சு இத்தனை வேலை வாங்குறாங்கடா. தண்ணியிலேயே கை வைக்கவே முடியலடா. நானே இழுத்து போத்திட்டு வார் எங்க வந்து நின்றுட்டு இருக்கிறான்னு. வீட்டுல தூங்குறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. நிம்மதி இல்லாம இங்க வார் தெருமுக்குள்ள வந்து இழுத்து போத்தி கிடக்குறேன். நானும் என்னதான் பண்றது போடா. ஐயோ என்னக்கா நீங்க வேற, நானே கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போலான்ட்டு வந்தா இங்க ரெண்டு கொடுமை இங்க வந்து நின்னுட்டு ஆடுங்கிற மாதிரி என்னமோ நீங்க ரெண்டு பேரும் எப்படி புலம்பி தள்ளுறீங்க?
அதை ஏன்டா நீ எங்கள் அத்தை மாதிரியே பழமொழி பேசிட்டு இருக்கிற?
ஓ என்னமோக்கா வாய்க்கு வந்து அடிச்சு விட வேண்டியதா, என்ன பண்றது? சரி எப்படியே நின்னுட்டு இருக்கிறீங்க, வாங்க போலாம். எங்கடா போறது, நீ தான் கடைக்கு போறானா போ. நாங்க பால் வாங்கிட்டு வந்துட்டோம், நாங்க இனி வீட்டுக்கு தான் போகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.